இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு சுழியம் விழுக்காடு வரி விதிக்க இந்தியா முன்வந்திருப்பதாக ட்ரம்ப் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்ற பிறகு டொனால்டு ட்ரம்ப் உலகளாவிய வர்த்தக போரை தொடங்கியிருக்கிறார். அமெரிக்க பொருட்களுக்கு பிற நாடுகள் விதிக்கும் அதே அளவுக்கான வரி விதிக்கும் பரஸ்பர வரி விதிப்பு முறையை கொண்டு வந்தார். இதில் குறிப்பாக இந்தியாவையே அவர் அதிகம் குற்றம் சாட்டினார். இந்தியா வரிகளின் ராஜா என்றும் நூறு விழுக்காட்டிற்கும் அதிகமான வரி விதிக்கிறது என்றும் கடுமையாக விமர்சித்தார். பரஸ்பர வரியில் இருந்து விலக்கு பெற இந்தியா சார்பில் நடுவண் வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அமெரிக்காவில் தங்கியிருந்து அந்நாட்டு அதிகாரிகளுடன் இருதரப்பு ஒப்பந்தத்தை முடிவு செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். கடந்த ஒரு மாதமாக இந்திய அதிகாரிகள் அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நான்கு நாள் சுற்றுப்பயணமாக சென்றுள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கத்தார் தலைநகர் தோஹாவில் பல்வேறு தொழிலதிபர்களுடன் வட்டமேஜை மாநாட்டில் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா சுழியம் விழுக்காடு வரி விதிக்க முன்வந்திருப்பதாக அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார். உலகிலேயே மிக உயர்ந்த வரி விதிக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்ற அவர், அதிகமான வரி காரணமாக இந்தியாவில் விற்பனை செய்வது மிகவும் கடினமாகிறது என்றார். இந்தியாவில் வர்த்தகம் செய்வதில் அமெரிக்கா முதல் முப்பது இடத்தில் கூட இல்லை என்றும், தற்போது அவர்கள் எங்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்ள முன்வந்துள்ளனர் என்றும் கூறினார். அதாவது அமெரிக்காவின் அனைத்து இறக்குமதி பொருட்களுக்கும் எந்த வரியும் வசூலிக்காத சுழியம் வரி விதிப்புக்கு தயாராக உள்ளனர் என ட்ரம்ப் தெரிவித்தார். மிக அதிக வரி விதிக்கும் கட்டத்தில் இருந்து இப்போது சுழியம் வரி விதிப்புக்கு இந்தியா இறங்கி வந்துள்ளது என்று கூறினார். கடும் நடவடிக்கையின் மூலம் உச்சக்கட்ட வரியில் இருந்து சுழியம் வரிக்கு இறங்கி வந்துள்ளனர் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.